யாரும் எதிர்பாராத வகையில டாரிஃபுக்கு அப்புறம் மார்க்கெட் கிராஷ் ஆச்சு. யாரும் எதிர்பார்க்காத வகையில அந்த கிராஷ்ல இருந்து மறுபடியும் மீண்டும் மார்க்கெட் உயர்ந்தது. இது மாதிரி ஒரு காலகட்டத்தில் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு நியாயமான குழப்பம், புதுசா பணத்தை எங்க போடுறது, ஏற்கனவே போட்ட பணத்தை என்ன பண்றது, இப்போ நம்ம கிட்ட இருக்கிற போர்ட்ஃபோலியோ சரியான போர்ட்ஃபோலியோவா? உலகமே தலைகீழா புரட்டி போடக்கூடிய மாற்றங்கள் வரும்போது நாம போன வருஷம் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் அடுத்த வருஷம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுமா? நாம தொடர்ந்து நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரோமே, கொஞ்சம் காசோட ஆரம்பிச்சு இன்னைக்கு நிறைய காசை போடுறோமே, நம்ம ரைட் டைரக்ஷன்ல தான் போயிட்டு இருக்கோமா? இன்னும் கொஞ்சம் சீரியஸா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணும்னாக்கா என்ன செய்யலாம்? இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு வரலாம். இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்கள் நேரடியாக எங்க கிட்ட ask milestones to wealth anything என்ற ஹெல்ப்லைன் மூலமாக கேட்டுக்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு உங்க கேள்விக்கான விடையும் கிடைக்கும், உங்களுடைய டவுட்ஸ் கிளியர் ஆகும், உங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய அச்சங்களை நீங்கள் ஸ்லோவா ஓவர் கம் பண்ணலாம். இந்த மார்க்கெட்ல இன்னும் ஒரு கான்பிடென்ட் இன்வெஸ்டராக நீங்க பயணிக்கலாம், பயணிக்க வேண்டும். கேளுங்க கேள்விகளை. Investment philosophy-ன் முக்கியத்துவம். கடந்த சில ஆண்டுகள்ல ரெண்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்தியால ஒரு லட்சம் கோடியை கடந்து வளர்ச்சி அடைந்தார்கள். இந்த ரெண்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கும் கிட்டத்தட்ட நேர் எதிர்மறையான Investment philosophy. முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபினா என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். தான் என்னென்ன செய்ய போறேங்க, எதையெல்லாம் அவங்க செய்யலாம், எதையெல்லாம் அவங்க செய்யக்கூடாது, அவங்களுடைய நம்பிக்கையிலேயே மிக உயர்ந்த நம்பிக்கைகள் என்னென்ன, what are their belief systems, அதுல என்ன டாப் பிலீஃப்ஸ், அந்த பிலீஃபோட அவங்க எப்படி ரொம்ப நாளைக்கு பயணிப்பாங்க அல்லது பயணித்து வந்தார்கள், எப்படி அதிலிருந்து மாறாமல் இருப்பார்கள், இதெல்லாம் ஒவ்வொரு இன்வெஸ்டருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு இன்வெஸ்டர்னா let us say நீங்க வந்து ஒரு பத்து கோடிக்கு போக நினைக்கிறீங்க, அல்லது அங்கேருந்து நூறு கோடிக்கு போக நினைக்கிறீங்க, அங்கேருந்து ஆயிரம் கோடிக்கு போக நினைக்கிறீங்கன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் தேவை. இப்போ ஒரு நிறுவனம், ஒரு மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது இது போன்ற பலரையும் தன்னோடு இணைத்து கொண்டு அவங்கள வந்து ஒரு லட்சம் கோடி கொண்டு போகுது. So it is a collective, ஒரு கூட்டு. இந்த கூட்டுக்கு அவங்க எப்படி ஆள் சேர்க்கிறாங்க, அதெல்லாம் ஒரு தொழில், அதை விட்டுருவோம். ஆனா வர்றவங்க பெரும்பாலானவங்க என் பணம் இப்படி கையாளப்படுகிறது, எனக்கு லாபம் இப்படி உருவாக்கப்படுகிறது, என் பணம் கையாளப்படும் விதத்தையும் எனக்கு லாபம் உருவாக்கப்படும் விதத்தையும் பெரிதும் விரும்பித்தான் நான் இந்த நிறுவனத்துக்கிட்ட குறிப்பா என் பணத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு முதலீட்டாளர்கள் வருவார்கள். அப்படி முதலீட்டாளர்கள் இப்படிப்பட்ட ஒரு குறிக்கோளோடு ஒரு நிறுவனத்தோடு இணையும் போது அவங்க அந்த நிறுவனத்தினுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபியை ரெகக்னைஸ் பண்றாங்க. இப்ப நான் ரெண்டு நிறுவனங்களை சொன்னேன். ஒரு நிறுவனத்தோட இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபி எனக்கு பெரிதும் ஒப்புடையது, இன்னொன்னு அவ்வளவாக ஒப்பில்லாதது. ஆனா ரெண்டு பேரும் வெற்றியடைந்து காண்பித்தார்கள். அந்த வெற்றி நிலைக்குமா அப்படிங்கிறத காலம்தான் சொல்ல வேண்டும். பட் அடிப்படையில எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபி எப்படிப்பட்டது என்றால், ஒருவருக்கு நாம உருவாக்கி கொடுக்கக்கூடிய வெற்றி நிலையானதாக அமைய வேண்டும். நிலையானதாக உருவாக்கக்கூடியதுதான் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபி அப்படின்னு நான் நம்பக்கூடியவன். எந்த வெற்றி நிலையானதாக இருக்காதோ அதை உருவாக்கக்கூடிய பிலாசபி எனக்கு ஏற்பில்லை. அப்ப என்னுடைய தாட், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபி இப்படி இருக்கணுங்கிற தாட்ல முக்கியமானது கிரியேட் what will remain. ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இதை வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நடத்தி தான் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு தனி முதலீட்டாளராக பண்ண முடியும். என்னை சார்ந்துள்ள பல முக்கிய முதலீட்டாளர்கள் சென்னை சார்ந்தவர்களே இதை பண்ணியிருக்காங்க. ரொம்ப deep adherence to their personal investment philosophy. இப்போ இந்த பிலாசபி உருவாகிறதுல எனக்கு ஒரு சின்ன பங்கு உண்டு. ஏன்னா அதோட நான் டிராவல் பண்ணதுனால, அவங்களோடயே பயணிச்சதுனால, தினமும் அதை பத்தி பேசினது, தினமும் அதை வந்து பட்டை தீட்டியது, இதுதான் சரி, இதை நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யணுன்ற அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம மைண்ட் வர்றது, அதுக்கப்புறம் அதை பிலீவ் பண்றது, அதுக்கப்புறம் அதை க்ரோ பண்றது, இதெல்லாம் வந்து ஒரு வாழ்க்கை முறையில் நம்ம ஒரு பிலாசபியை உருவாக்குறது. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபிங்கிறது மற்றவங்க கேட்கறதுக்கு நம்ம சொல்ற ஒரு விஷயம் இல்லை, நமக்குள்ள நம்ம இயக்கக்கூடிய ஒரு விஷயம், நம்ம வாழ்க்கையை வழி நடத்தக்கூடிய ஒரு விஷயம். என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபியில ரொம்ப சிம்பிளானது, முதலீட்டாளர்களை டெம்ப்ட் பண்ணி பணம் திரட்டக்கூடிய ப்ரமோட்டர்ஸ் எனக்கு பிடிக்காது. பங்குகளை மேனிப்புலேட் பண்ணி நிறுவன மதிப்பை உருவாக்கக்கூடிய ப்ரமோட்டர்ஸ் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. நிலையான மதிப்பை உருவாக்க நினைக்கும் ப்ரமோட்டர்ஸை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிலையான மதிப்பை இல்ல நிலையான மதிப்பை தன்னுடைய மேலாண்மை மூலமாக முதலீட்டாளர்களை உணரச் செய்து உருவாக்கக்கூடிய நிறுவன ஃபவுண்டர்ஸை எனக்கு பிடிக்கும், நிறுவன ஓனர்ஸை எனக்கு பிடிக்கும். கேபிட்டல் எஃபிஷியண்டா நடக்கக்கூடிய நிறுவனங்களை எனக்கு பிடிக்கும். கம்பெனியில வீம்புக்கு பிளேன் கார் வாங்கக்கூடியது, பெரிய பங்களா வாங்கக்கூடிய ப்ரமோட்டர்ஸும் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. நிறுவன பணத்தை பொறுப்பாக கையாளக்கூடியவர்களை எனக்கு பிடிக்கும். நிறுவன லாபத்தில் நான்கில் ஒரு பங்கை டிவிடெண்டாக கொடுக்கக்கூடிய ப்ரமோட்டர்ஸ் எனக்கு பிடிக்கும். நிறுவனத்துக்கு தேவையில்லாத பணத்தை திருப்பி ஷேர் ஹோல்டர்ஸுக்கு ரிட்டர்ன் பண்ற ஃபவுண்டர்ஸும் எனக்கு பிடிக்கும். இப்படி எனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் காலப்போக்கில் எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபியை உருவாக்கி கொடுக்குது. இந்த பிலாசபியை நம்ம நம்முடைய இன்வெஸ்டிங் உள்ள கொண்டு போறோம். கொண்டு போகும்போது அது மற்றவங்களுக்கு பயன்பெறக்கூடிய வகையில நம்ம அதை மேலும் பட்டை தீட்டுறோம். ஸோ அது நமக்கு மட்டும் சூட்டபிளா இருந்தா போறாது, ஊருக்கே சூட்டபிளா இருக்கணும். அப்ப நம்மளுடைய ஈகோ, நம்ம எதுல ரொம்ப திறமைசாலி, இதெல்லாம் வந்து சப்ரஸ் பண்ணணும். இப்போ எனக்கு ட்ரேடிங் நல்லா வரும்னா அதை உங்களுக்கு நான் ஒரு பிலாசபியை கொண்டு வரக்கூடாது, ஏன்னா அது உங்களுக்கு சரி வராது. அதே போல உங்களுக்கு எது சரி என்பதை உங்களை உணரச் செய்ய வேண்டும். அதுதான் வந்து நம்ம மற்றவங்கள்ட்ட கொண்டு போகும்போது ரொம்ப முக்கியம். சில நேரங்கள்ல உங்களுக்கு எது சரியில்லையோ அது கூட சரின்னு உங்களை உணர செய்ய முடியும். இப்போ நான் வந்து ரெண்டு நிறுவனங்களை பத்தி பேசும்போது ஒரு நிறுவனம் உங்களுக்கு எது சரி என்பதை உங்களை உணரச் செய்தது, அது சரியானதான் என்று நான் நினைக்கிறேன். இன்னொரு நிறுவனம் உங்களுக்கு எது சரியில்லையோ அதை நீங்க சரின்னு நம்ப வச்சுது, அது நிறுவனத்தின் வெற்றி. பட் உங்களுக்கு இது வெற்றியா நீங்க தான் யோசிக்கணும். ஸோ இதில் நம்ம வந்து ரெண்டு கான்ட்ராஸ்ட்க்கு தான் நான் இதை சொல்றேன் வழியே, எனக்கு நீங்கள் எதை ஏற்கிறீர்கள் என்பதில் பெரிய ஒரு அபிப்பிராயம் இல்லை, அது உங்கள் விருப்பம். நான் இதைத்தான் ஏற்கிறேன் என்பதில் நான் தெளிவாக நிற்கிறேன். நிறைய பேர் என்கிட்ட வந்து சண்டை போடுவாங்க, நீங்க ஏன் அதை சொல்றீங்க, நீங்க ஏன் இதை சொல்றீங்க, நீங்க ஏன் இதை சொல்ல, அப்படி வேற வருவான். இதை ஏன் நீங்க வந்து சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு ஒருத்தன் வந்து சண்டை போடுவான். இது எப்படின்னா ஒண்ணும் இல்லை, ஒரு சின்ன வெஜிடபிள் டேஸ்ட் மாதிரி தான்.
சில பேர் கத்திரிக்காயை விரும்பி சாப்பிடுவான், சில பேர் கத்திரிக்காயை பார்த்தா ஓடுவான். ஒரே வெஜிடபிள், ரெண்டு ரியாக்ஷன். Investment philosophy அப்படிதான். சில பேர் ஒரு விஷயத்தை ரொம்ப விரும்பி செய்வாங்க, சில பேர் ஒரு விஷயத்தை பார்த்தாலே ஓடுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு கான்ட்ரவர்டிபிள் விஷயமா அது இருக்கான்றதான், சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா அது இருக்குன்றதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும்ல. சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபியாக இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய அடிப்படை கருத்தியல். சில பேரோட Investment philosophy சர்ச்சைக்குரிய நிறுவனங்கள்ல போய் இன்வெஸ்ட் பண்ணி அதை ரெக்கமெண்ட் பண்ணி அதை பெருசாக்குறது. பாரு, இந்த இடத்த கூட நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு ஜெயிக்கலாம். அப்ப நீங்க ஜிக்யூஜி மாதிரி ஹெட்ஜ் ஃபண்ட் நடத்துங்க. ஏன் சாதாரண முதலீட்டாளர் பணத்தை வச்சுட்டு இதெல்லாம் பண்றீங்க? அவன் பாவம், உங்க மேல உள்ள மரியாதையிலையும் மதிப்புலையும் உங்களுக்கு பணம் கொடுக்குறான். நீங்க அவனுடைய பாதுகாவலனா எல்லா நேரத்திலையும் இருக்கணும். அவனுக்கு எது சரியில்லை அதை அவங்க கிட்டேயே கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. அதை நீங்க கொண்டு போய் ஒரு பரிந்துரையாகவோ அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபியாகவோ ஒரு ப்ராடக்டாகவோ கொண்டு போனீங்கன்னாக்கா நான் அதை நிராகரிக்கிறேன், நான் அதை ஏற்கலை. அதுதான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபியின் ஒரு வெளிப்பாடு. ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபிங்கிறது இப்படித்தான் பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இதுல தனிப்பட்ட நபர்கள் மேலேயோ அல்ல நிறுவனங்கள் மேலேயோ நம்ம வந்து காழ்ப்போ கோபமோ கொள்வது அவசியம் இல்லை. ஆனால் கருத்தை கொள்வது அவசியம். I have an opinion, I should have it, தப்பில்லை. But I don't have any strong feelings against that person or that firm. I think what they are doing is not good for society அப்படின்ற ஒரு கருத்துல நான் வந்து, or it is not suitable for people அப்படின்ற கருத்துல நான் வந்து ஸ்ட்ராங்கா நிக்கலாம். அதுக்கு மேல ஒரு லைன் கூட நம்ம வந்து தாண்டி போகக்கூடாது. ஒப்பீனியன்ங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபியின் ஆணி வேர், கருத்துங்கிறது ஆணி வேர். இப்ப நான் இந்த கம்பெனியினுடைய சிஇஓ இந்த வரலாற்றிலிருந்து வந்தவர், இவர்னால ஒரு கிரேட் கம்பெனியை பில்ட் பண்ணவே முடியாதுன்னு ஒரு ஒப்பீனியன் வச்சுக்கிறது தப்பில்லை. இந்த கம்பெனியுடைய சிஇஓ ஷேர் ஹோல்டர் பணத்தை வச்சுட்டு இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறாரு. நம்ம டென்னிஸ் பால் கிரிக்கெட் ஆடும்போது ஒருத்த வந்து பயங்கரமா சுத்துறான்டான்னு சொல்லுவான் பேட்டை, எல்லா பாலையும் சுத்தி அடிப்பான். அப்ப வந்து பின்னாடி ஒருத்தன் மதில் சோகத்துல உட்காந்து சொல்லுவான், டேய் அவன் என்னடா பேட்ஸ்மேன், பட்டா பாகியம் படாட்டி லேகியம்னுவான். அடிச்சா சிக்ஸ் இல்லைன்னா போல்டு. எனக்கு இந்த அடிச்சா சிக்ஸ் இல்லான்னு போல்டு ஐடியாஸ்லாம் பிடிக்காது, அந்த அப்ரோச்சே பிடிக்காது.
அதுவும் இன்னொருத்தர் பணத்தை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி செய்யறது எனக்கு கொஞ்சமும் பிடிக்காது. ஏன்னா அந்த பர்சன் போல்ட் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால தூங்க முடியாது. ஆனா சொந்த ஈகோக்காக எவன் எக்கேடு கெட்டா என்ன, நான் பெரிய ஆள்னு ப்ரூவ் பண்றேன் அப்படின்னு இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபி வச்சுக்கிட்டு இன்னைக்கு பல பேர் இருக்காங்க, பல பேர் இருக்காங்க, பல நிறுவனங்கள் இருக்கு, பல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு, ஹெட்ஜ் ஃபண்ட் இருக்கு, ஆயிரம் பேர் இருக்காங்க. இதுதான் அவங்களுடைய பிலாசபி. இதற்கு எதிர்மறையான பிலாசபி தான் என்னுடையது. நான் சொன்ன அந்த இன்னொரு ஒரு லட்சம் கோடி ஏஎம் உள்ள நிறுவனத்தோட பிலாசபியும் கிட்டத்தட்ட என்னுடைய பிலாசபியோட ஒத்து இருக்கக்கூடிய ஒரு பிலாசபின்னு வச்சுக்கலாம். பிலாசபி எல்லாம் முக்கியம் இல்ல. இந்த வாரம் ஷோ மீ the மணி, காசை காட்டு, நான் இன்னைக்கு வாங்கினது ஒரு வாரத்துல ஏறணும் அப்படின்ற ஒரு மனநிலை கூட சில பேர் பிலாசபின்னு நினைக்கிறாங்க. அது பேராசை, அதுக்கு பேர் பிலாசபி இல்லை. It shows the lack of any philosophy. Anything goes which makes மணிங்கிறது ஒரு பிலாசபியாக இருக்கவே முடியாது. Because when you make money like that, you are going to lose all of it. இதுதான் நான் பார்த்து வருந்தி பல பேருக்கு நடந்த வாழ்க்கை அனுபவம். அது உங்களுக்கு நடக்கக்கூடாதுங்கிறதுல நான் தெளிவா இருக்கேன். அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நான் சில பிலாசபிஸ் எல்லாம் நான் தொடர்ந்து ஹைலைட் பண்றேன். கிரிட்டிசைஸ்னு கூட சொல்ல, ஹைலைட் தான் பண்றேன். நான் ஹைலைட் பண்றதே இன்னைக்கு பல பேரால வந்து பேர் பண்ண முடியல, பொறுத்துக்க முடியல. பட் அதை ஹைலைட் பண்ணி தான் ஆகணும். நீங்க சோஷியலி கான்சியஸா இருந்தா நீங்க ஹைலைட் பண்ணி தான் ஆகணும், தப்பில்லை. இதுல வந்து பணம், தொழில் இதெல்லாம் கொண்டு வர்றது அவசியம் இல்லை. Because பர்சனலா சொல்றேனே, என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபி எனக்கு கொடுக்குற ரிசல்ட்ஸை ஆஸ் அன் இன்வெஸ்டர் ஒரு நாள் கூட நான் ப்ரொஃபஷனலா செய்யக்கூடிய வாழ்க்கை முறை எனக்கு கொடுக்காதுன்னு நான் உறுதியாக நம்புறேன். இப்போ நான் இவ்வளோ இன்வெஸ்டர்ஸோட வேலை பண்றேன்னா அதுலேருந்து வர ஃபீஸ் எக்ஸ்னா அந்த ஃபீஸை என்னால் ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட்ல சம்பாதிச்சுட்டு போக முடியும். அந்த ஃபீஸ் எனக்கு அவசியமே இல்லை வாழ்க்கைக்கு. ஏன்னா பிலாசபி எனக்கு அவ்வளவு கொடுக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபி எனக்கு அவ்வளவு கொடுக்குது. இப்போ எனக்கு கொடுக்குற பிலாசபியை தான் நான் வந்து இத்தனை ஆயிரம் பேருக்கு கொண்டு போறேன், வேற ஒரு விஷயத்தை கொண்டு போல. ஏன்னாக்கா எனக்கு கிடைக்கிறது அவங்களுக்கு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்கோ, அதை பண்ணி பார்க்கலாமேன்ற ஒரு தேடல். இப்போ அந்த பிலாசபியை வந்து நான் வந்து சொசைட்டி கொண்டு போகும்போது யாரெல்லாம் அந்த பிலாசபியை நம்புறாங்களோ அதை முழுசா நம்ப வேண்டிய தேவை இருக்கு. நான் அதை நம்பித்தானே இந்த அளவு வந்திருக்கேன். நீங்க வந்து கொஞ்சமா நம்பிட்டு நடுவுல எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டீங்கன்னாக்கா மற்ற எல்லா டிஸ்டர்பன்சஸையும், அப்போ உங்களுக்கு பிலாசபி இருக்காதுல்ல. அப்ப நான் என்னுடைய பிலாசபியை ஆழமா பதிய வைக்கிறதுக்கு இதுதான் நான், I stand for this, my professional work stands for this, what I am doing for you stands for this சொல்லிட்டே தானே இருக்கணும். வேற வழியே இல்லை.
அப்பதான் என்னால அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபியை உங்க மைண்ட்ல பதிய வைக்க முடியும். அப்பதான் அது உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையை செய்ய முடியும். ஒரு பிலாசபியை பார்க்கும்போது நீங்க ரொம்ப நேரம் ரிட்டர்ன்லயே ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னாக்கா நீங்க பிலாசபியை பார்க்க தவறிடுவீங்க. You fail to see the philosophy. When you fail to see the philosophy, அதோட மெரிட்டையும் நீங்க பார்க்க மாட்டீங்க, டிமெரிட்டையும் பார்க்க மாட்டீங்க. தப்பான பிலாசபியில போய் கூட நீங்க மாட்டிக்க முடியும். சரியான பிலாசபியில போகாம நீங்க you can also be left behind. இது ரெண்டுமே நடக்கும். இது ரெண்டுமே நடக்கக்கூடாதுன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபி பற்றிய பார்வை சீராகவும் சரியாகவும் எல்லா நேரத்திலையும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் நீங்க வந்து சஸ்டைனபிள் லாங் டேர்ம் ரிட்டர்ன்ஸை பண்ண முடியும். இதுக்காக நம்ம எல்லாருமே இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா சேனல் எல்லாம் மூடிட்டு யாரெல்லாம் பணக்காரங்க வராங்களோ அவங்களோட வேலை பண்ணிட்டு நிம்மதியாக வீட்டுக்கு போய் தூங்கிட்டு இருக்கலாம். இவ்வளோ சிரமப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. யாருக்கு இந்த பிலாசபியின் முக்கியத்துவம் தெரியவில்லையோ அவங்கள உணரச் செய்வது என்பது மிக சிரமமான வேலை. அந்த வேலையை தான் நம்ம இங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் பணம் சம்பாதிப்பது எப்படின்னு புக்கு எழுதுற வேலையும் அதை டெய்லி ஒரு ப்ராபகண்டா பண்ற வேலையும் நம்ம என்னைக்கும் செஞ்சதில்லை, செய்ய விருப்பப்படலை. எப்படி ஒரு பிலாசபியை பிலீவ் பண்ணி அதை பிடிச்சி கயிறு பிடிச்சி ஏறி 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 வந்து ஒரு உச்சத்தை தொடுவது என்பதுதான் எனக்கு தெரிந்த வழிமுறை. அதை தான் உங்கள்கிட்ட கொண்டு வந்துட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு இந்த வீடியோ ஆரம்பத்தில் ரெண்டு பிலாசபி சொன்னேன். ஒன்று ஒரு வகையான பிலாசபி, இன்னொன்று இன்னொரு வகையான பிலாசபி. ரெண்டு பிலாசபி உங்க முன்னாடி இருக்கு. எப்பவுமே நிறம்ல எப்படி ஒயிட்டும் பிளாக்கும் இருக்கோ அதே போல பிலாசபிலையும் இருக்கு. இதுக்கு நடுவுல கிரே இருக்கு. நீங்க எங்க நிக்கிறீங்கன்றத நீங்க தான் தீர்மானிக்கணும். என்னால தீர்மானிக்க முடியாது, யாராலையும் தீர்மானிக்க முடியாது. பட் அந்த தீர்மானம் தான் உங்க வாழ்க்கை எங்க போகிறது, நீங்க எந்த இடத்துல போய் நிக்க போறீங்கன்றத முடிவு பண்ண போகுது. அந்த முடிவு ஒரு நல்ல முடிவாக இருக்க வேண்டும். அது உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அதற்கு நாம் ஒரு கருவியாக இருக்க வேண்டும். நம்முடைய தினம் உரையாடக்கூடிய அந்த எக்ஸ்சேஞ்ச் ஒரு கேட்டலிஸ்டாக இருக்கணும் அப்படின்றதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. அதுதான் நம்ம ரெண்டு பேருடைய நோக்கமாக நிலைக்க வேண்டும். அந்த நிலையான நோக்கம் நிறைவேற இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.